ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தோட காயா டெலஸ்கோப் நம்ம பால்வெளி மண்டலத்தோட ஒரு புது 3D map உருவாக்கியிருக்கு. இது நட்சத்திரங்கள் உருவாகிற இடங்களை காட்டுதாமே?
ஆமா, சூரியன்ல இருந்து சுமார் 4000 ஒளியாண்டுகள் தூரத்துக்குள்ள இருக்கிற ஸ்டெல்லார் நர்சரின்னு சொல்லப்படுற, அதாவது நட்சத்திரங்கள் உருவாகிற பகுதிகளை இது காட்டுது. குறிப்பா ஒளிரும் ஹைட்ரஜன் வாயு மேகங்களோட ரொம்ப விரிவான வரைபடம் இது. காயா திட்டங்கிறதே நம்ம பால்வழி மண்டலத்தை வரைபடமாக்குறதுல ஒரு பெரிய புரட்சி தான்.
காயா தொலைநோக்கி L2 Lagrange புள்ளியில இருக்குன்னு படிச்சிருக்கேன். அந்த இடம் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல்?
அந்த L2 புள்ளிங்கிறது விண்வெளியில ஒரு ஸ்வீட் ஸ்பாட் மாதிரி வச்சுக்கோங்களேன். பூமி சூரியனோட ஈர்ப்பு விசை அங்க சமநிலையில இருக்கிறதுனால டெலிஸ்கோப்பால குறைஞ்ச எரிபொருள்ல அங்கேயே நிக்க முடியும். இன்னொன்னு, பூமியோட நிழல் மத்த குறுக்கீடுகளெல்லாம் குறைவா இருக்கிறதுனால பிரபஞ்சத்தை எந்த தடையும் இல்லாம தெளிவா பார்க்க முடியும். அதனாலதான் ஜேம்ஸ் வெப் மாதிரி பல டெலஸ்கோப்ஸும் அங்கதான் இருக்கு.
கையால இருக்கிற கருவிகள் எப்படி இந்த வரைபடத்தை உருவாக்குது? அதுல ஒரு பில்லியன் பிக்சல் கேமரா இருக்காமே.
ஆமா, ஸ்பேஸ்ல போனதுலயே மிகப்பெரிய digital camera அது. கையால முக்கியமா 3 கருவிகள் இருக்கு. Astrometer வந்து நட்சத்திரங்களோட நிலைகள், தூரம், இயக்கத்தை மிக துல்லியமா அளக்குது. Photometer அதோட பிரகாசம், நிறம், வெப்பநிலைய அளக்குது. ஸ்பெக்ட்ரோமீட்டர் வந்து அதோட வேதியியல் கலவை, அப்புறம் நம்மள நோக்கி வருதா இல்ல விலகி போகுதாங்கிற வேகத்தை, ரேடியல் வெலாசிட்டி அளக்குது. இந்த புது 3D hydrogen வரைபடம் எப்படி உருவாச்சுன்னா, கையா ஏற்கனவே எடுத்த ஸ்டார் டஸ்ட் மேப்ஸையும் அப்புறம் பயங்கரமா புற ஊதா ஒளி வீசுற 87 பெரிய ஓ வகை நட்சத்திரங்களோட தாக்கத்தையும் கணக்குல எடுத்து ஒரு சிமுலேஷன் செஞ்சாங்க. இந்த நட்சத்திரங்களோட ஒளி தான் சுத்தி இருக்கிற ஹைட்ரஜன் வாயுவை ஒளிர வைக்குது, அயனைஸ்டு. இதோட ரிசல்ட் பழைய மேப்ஸை விட ரொம்ப துல்லியமா இருக்கு.
அப்போ இந்த வரைபடம் நட்சத்திரங்கள் எப்படி உருவாகுது, நட்சத்திரங்களுக்கு இடையில இருக்கிற அந்த வாயுமண்டலம், இன்டர்ஸ்டெல்லார் மீடியம், அது எப்படி இயங்குதுன்னு ஆழமா புரிஞ்சுக்க உதவும் இல்லையா?
நிச்சயமா, நட்சத்திர உருவாக்கம்ங்கிறது நம்ம பிரபஞ்சத்தோட அடிப்படை கட்டுமான வேலைகள்ல ஒண்ணு. அதை துல்லியமா புரிஞ்சுக்கிறது வானியலோட முக்கிய இலக்குகள்ல ஒண்ணு. இந்த வரைபடம் அதுக்கு பெரிய அளவுல உதவும்.